புனிதமான இரவு அதுதான் லைலத்துல் கத்ர் இரவு. 1000 மாதங்களை விடவும் மிக சிறந்த இரவு என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இதில் அந்த இரவு முக்கியமான இரவுங்கிறதுக்கு ஒன்றை நாம் புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது தான். என்ன தெரியுமா? உயர்ந்த வேதம் அருள்மறை வேதம் அல் குர்ஆன். அந்த அல் குர்ஆனை இறைவன் இறக்கி வைப்பதற்கு தேர்ந்தெடுத்த இரவு அந்த லைலத்துல் கத்ர் இரவாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, லைலத்துல் கதிர் அப்படின்னா என்ன? லைலத்து இல்லை இரவுன்னு அர்த்தம். கதிர் அப்படின்னு சொன்னால் கதிருடைய இரவு. இந்த கதிருங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? மூன்று வகையான அர்த்தம் இருக்குங்க. ஒன்று கலா கதிர். கலா கதிருடைய இரவுன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு வருடத்துடைய நிகழ்வுகளை அல்லாஹு தஆலா மலக்குமார்களும் ஒப்படைக்கிறான் அந்த இரவிலே. அதனால கலா கதிருடைய இரவு. இன்னொன்று கதிர் என்ற வார்த்தைக்கு சிறப்பு என்பதும் பொருளாகும். கதராடை என்று சொல்கிறோம் அல்லவா, அது அரபி சொல்லுதான், அது கதர்னு சொல்கிறாங்க. கதிர் தான் சிறப்புக்குரிய ஆடை என்று அர்த்தம். அதே போல் கதிருன்னு சொன்னால் நெருக்கடிங்கிற அர்த்தமும் இருக்குது. அந்த இரவு மலக்குமார்கள்லாம் வருகை தர்றாங்க. எந்த அளவுக்கு தெரியுமா? இந்த உலகமே நெருக்கடிக்கு உள்ளாகி விடுகிறது அவருடைய வருகையினால். அதனால் கதிரு நெருக்கடி. ஆக இந்த மூன்று பொருளுமே பொருத்தமாகத்தான் இருக்கிறது அந்த இரவை பொறுத்த மட்டில. அடுத்து இறைவன் குர்ஆனை இறக்கி வைத்தான். எங்கு எப்போது இறக்கி வைத்தான் அப்படின்னு கேட்டால், ஒரு இரவில் தான் இறக்கி வைத்தான். அந்த பகலிலா இரவுலா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். எல்லாம் இறக்கி வச்சான் ரைட்டுங்க, அது இரவுல இறக்கி வச்சானா பகலில் இறக்கி வச்சானா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அல்லாஹ் அதுக்கு விடை தரலாம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின், பரக்கத்து பெற்ற இரவிலே நாம் இறக்கி வைத்தோம். இரவுன்னு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. சரி, எந்த இரவு? அதற்கு இன்னொரு வசனம் நமக்கு விடை தருகிறது. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவில் தான் இதை நாம் இறக்கி வைத்தோம். இப்போ ஒரு கேள்வி வரும், குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக வழங்கப்படலை, சிறுக சிறுக காலத்துக்கு தகுந்தவாறு நிலைக்கு தகுந்தவாறு தான் அல்லாஹ் இறக்கி வச்சான். இதுதான் நம்முடைய குர்ஆன் வேதத்திற்கும் இதற்கு முன்முண்டான வேதங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இதுக்கு முன்னுண்டான வேதம் இருக்குது இல்லை, தௌராத் வேதம், இஞ்சில் வேதம், சபூர் வேதம், அதுவெல்லாம் அல்லாஹ் தாலா ஒட்டுமொத்தமாக கொடுத்துட்டான் ஒரே சமயத்தில். ஆனால் குர்ஆன் ஷரீஃபு அப்படி இல்லை, தேவைக்கு தகுந்தவாறு வசனங்களை இறக்கி வச்சான். இப்போ உங்களுக்கு கேள்வி வருது, அப்போ 23 வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தானே இறங்குனுச்சு. ஆனால் இங்கே லைலத்துல் கத்ர் இரவன்னைக்கு குர்ஆனையே நாம் இறக்கி வைத்து விட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறானே, எப்படி? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே இருந்த குர்ஆனை இறைவன் முதல் வானத்திலே உள்ள பைத்துல் இஸ்ஸா என்கின்ற இடத்திற்கு இறக்கி வைத்து விட்டான். அது லைலத்துல் கத்ர் இரவுல மொத்தமாக இறக்கிட்டான். அதான் இன்னா அன்சல்நாஹு, நாம் இறக்கி வைத்து விட்டோம். பிறகு அந்த முதல் வானத்திலிருந்து தான் தேவைக்கு தகுந்தவாறு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கியது என்கின்ற விளக்கத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க. லைலத்துல் கத்ர் இரவு ஒரு முக்கியமான இரவு. இறைவன் நாட்களில் ஒரு நாளை சிறந்த நாளாக படைச்சிருக்கிறான் அல்லவா? உதாரணத்துக்கு வார நாட்கள், அதில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. அதே போல் இந்த மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்களாக்கா சிறந்த மாதம் ரமலான் மாதம். அதே போன்றுதான் இரவுகள் என்று எடுத்துக்கொண்டால் சிறந்த இரவு கதிர் இரவு, லைலத்துல் கத்ர். இந்த பள்ளிவாசல் உலகத்தில் எத்தனையோ பள்ளிவாசல் இருக்குது. ஆனால் பள்ளிவாசலே சிறந்த பள்ளிவாசல் காபா இருக்கிற பள்ளிவாசல் தானே. உலகத்தில் தண்ணீர் என்பது எவ்வளவோ இருக்குது, ஆனால் சிறந்த உயர்ந்த தண்ணீர் என்பது ஜம்ஜம் நீர் தானே. அந்த மாதிரி இரவுகள் எவ்வளவோ இருந்தாலும் கூட லைலத்துல் கத்ர் இரவைத்தான் இறைவன் மேன்மைப்படுத்தியிருக்கிறான். அதனால்தான் தனது வேதத்தை இறக்குவதற்கு அந்த இரவை இறைவன் தேர்ந்தெடுத்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளலாம். அந்த இரவு அன்னைக்கு நின்று வணங்க வேண்டும், அதிகமாக நின்று வணங்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, மங்காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் உஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி. லைலத்துல் கத்ர் இரவில் ஒருவர் நின்று வணங்கினால் இறை நம்பிக்கையோடும் நன்மை கிட்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடும் வணங்கினால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடும். நாங்கள் புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படியானால் அந்த இரவை நாம் பயன்படுத்தி கொள்ளணும். சரி, அது எந்த இரவுங்க? லைலத்துல் கத்ர் இரவுங்கிறது ஓகே தான், ரமலான் மாதத்தில் தான் அது இருக்குது. எந்த இரவு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த இரவை பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன். ரெண்டு பேரும் வாதம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அல்லாஹ் இந்த செய்தியை என்னிடமிருந்து உயர்த்திட்டான், அது கூட உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அதனால் நல்லதாக இருக்க முடியும்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் இருக்குது. இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, உயர்த்தப்பட்டு விட்டதுன்னு. ஆனாலும் கூட அப்படியே விட்டுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அடையாளங்களை சொல்லி இந்த நாட்களில் நீங்கள் தேடிக்கிறங்க அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன? அல் அஷ்ருல் அவாஹிர், ரமலான் மாதத்தில் கடைசி 10 நாட்களில் இந்த லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கன்ட்டாங்க. அடுத்து ஃபில் வித்திரி, அந்த கடைசி 10 நாட்களையும் ஒற்றைப்படை இரவில் தேடிக்கொள்ளுங்கன்ட்டாங்க. இதுவும் புகாரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இப்படி ஒரு உதவியை ஒரு குழு கொடுத்துருக்குறாங்க, நம்ம கடைசி 10 ஒற்றைப்படையில் தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி. அதனால தான் இந்த கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படை இரவுகள்லாம் நம்ம அதிகமாக வணங்குறோம் அல்லவா? அதனால தான். ஏன் அந்த இரவும் கூட லைலத்துல் கத்ர் இரவாக இருக்கலாம் தானே. அதன் அடிப்படையில் தான் நம்மெல்லாம் அந்த ஒற்றைப்படை இரவையெல்லாம் பயன்படுத்தி கொள்கிறோம். ஆனாலும் கூட 27க்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களே, கடைசி 10க்குள்ளே ஒற்றைப்படையில் தான் இருக்குன்னு சொல்லி 27 அன்னைக்கு ஏன் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்? அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லின் அடிப்படையிலே, அவர்களுடைய செயலின் அடிப்படையிலே தான். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, லைலத்துல் கத்ரி லைலத்து சப்இம் வஇஷ்ரீன். லைலத்துல் கத்ர் இரவு எது தெரியுமா? 27ஆம் நாள் இரவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது அபூதாவுல பதிவு செய்யப்பட்டது. அதே போல் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கான முத்தஹர்ரிஹா ஃபல்யதஹர்ரஹா லைலத்து சப்இம் வஇஷ்ரீன். யாராவது லைலத்துல் கத்ர் இரவை தேடணும்னு நினைச்சா 27ஆம் நாள் இரவுல தேடிக்கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அகமதுலேயே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கடைசி 10 நாட்கள்னு சொன்னாலும் கூட இப்படியும் சொல்லியிருக்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே தான் 27க்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதனால் மற்ற நாட்கள் நம்ம விட்டுல, மற்ற ஒற்றைப்படைகளும் வழங்க தான் செய்கிறோம். இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எப்படி? அந்த ஹதீஸ் உங்களுக்கு சொல்லிடுறானே. நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் பிற 23 அன்னைக்கு எங்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. இரவில் மூன்றில் ஒரு பகுதி வரைக்கும் தொழுகை நடத்தினாங்க. அதுக்கு அடுத்து 24 தொழுகை நடத்தலை. அப்புறம் 25 ஒற்றைப்படை எங்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. இரவின் பாதி வரைக்கும் தொழுகை நடத்தினாங்க. அது பிறகு 26 தொழுகை நடத்தலை. அப்புறம் 27 ஒற்றைப்படை அல்லவா எங்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. எந்த அளவுக்கு தெரியுமா? எங்களுக்கு சஹர் உணவே தப்பி போயிருமோன்னு பயந்து போனோம். சஹர் நேரம் நெருங்கிச்சு, சாப்பிட முடியாதோ என்று நாங்கள் நினைக்கிற அளவுக்கு நீண்ட நேரம் முழு இரவையும் தொழுகை நடத்தினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் நசாயிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றைப்படையிலும் பயன்படுத்துகிறாங்க. 23 தொழுகை நடத்துகிறாங்க, இரவில் மூணில் ஒரு பகுதி. 25 தொழுகை நடத்துகிறாங்க, இரவில் பாதி. ஆனால் 27க்கு முழு இரவு. அதனால தான் இந்த உம்மத்தை முஹம்மதியாவும் 27வது நாள் இரவு அன்னைக்கு முழு இரவுலும் வணக்க வழிபாட்டில் ஈடுபடுகிறது. சல்லல்லாஹு செஞ்சாங்க அப்படிங்கிறதுனால தான். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தொழுகையை நடத்தினாங்க. எப்போ? 23 அன்னைக்கு இரவில் 3 பகுதி, மூன்றில் ஒரு பகுதி, இரவில் மூன்றில் ஒரு பகுதி. அப்புறம் 25 அப்பொழுது இரவில் பாதி. அப்புறம் 27 முழு இரவு. இதில் 3 நாள் நடத்துனாங்களா? 23வது அன்னைக்கு இரவில் மூன்றில் ஒரு பகுதி அளவுக்கு தொழுகை நடத்துனாங்கல்ல. தொழுகை முடிந்ததுக்கு பிறகு எங்களை பார்த்து சொன்னாங்க, வராஅக்கும். அருமை தோழர்களே, எதை நீங்கள் தேடுகிறீர்களோ அது உங்களுக்கு பின்னால் தான் வரப்போகிறது அப்படின்னாங்க. அப்புறம் 25 அன்னைக்கு எங்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. பாதி இரவு தொழுகை முடிஞ்சிச்சு. எங்களுக்கு சொன்னாங்க, அருமை தோழர்களே, எதை நீங்கள் தேடுறீங்களோ, தேடுறீங்கன்னு சொன்னது எதை? லைலத்துல் கத்ர் இரவு தான். எதை நீங்கள் தேடுறீங்களோ வராக்கும், அது உங்களுக்கு பின்பு தான் வரப்போகிறது அப்படின்னாங்க. 27 அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு இரவிலும் எங்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. எதையுமே சொல்லலை, சும்மா இருந்துட்டாங்க. அகமதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போ 23 25க்கு தொழில் நடத்தினாலும் பின்பு தான் வருகிறது, பின்பு தான் வருகிறதுன்னாங்க. 27 எதுவும் சொல்லலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? 27 தான் லைலத்துல் கத்ர். இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தனால நாமும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், 27ஆம் நாள் இரவு தான் லைலத்துல் கத்ர் இரவுங்கிறாங்க. சஹாபிங்க, பிரபல்யமான சஹாபி, தொழுகை நடத்திய சஹாபி, ஹாஃபிதுல் குர்ஆன். அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, இவ்வளோ உறுதியாக சொல்லிடுற எப்படி 27 தாண்டி எப்படி உறுதியாக சொல்றீங்க? அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடையாளங்களை சொல்லி தந்திருக்கிறாங்க, அதை வச்சு தான் நான் இப்படி சொல்கிறேன். அப்போ அவங்கள்ட்ட கேட்கப்படுது, என்ன அடையாளம்? அப்போ உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைலத்துல் கத்ர் இரவு முடிந்த அன்று சூரியன் உதிக்கும் அல்லவா, அந்த சூரிய வெளிச்சம் மிகவும் மங்கலாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடையாளத்தை வச்சு தான் நான் சொல்றேன். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால் ஒற்றைப்படை இரவுகளில் வணக்க வழிபாடு நம்ம செய்யணும். ஆனால் 27 அன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். முழு இரவுல நம்ம வணக்க வழிபாடு ஈடுபடணும். ஏன்? அதுவும் சுன்னத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் 27 அன்னைக்கு அந்த மாதிரி முழு இரவிலும் தொழுகை நடத்தி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையிலே தான் இந்த 27 அன்னைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளலாம். அந்த லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கு எவ்வளோ வணக்க வழிபாடு இருக்குங்க. தராவீஹ் தொழுகிறோம், தஸ்பீஹ் தொழுகிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், அது திக்ர் மஜ்லிஸு நம்ம நடத்துகிறோம், எல்லாம் செய்கிறோம். அதில் ஒரு துவா ஒன்று இருக்குது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் சொல்லிக் கொடுத்தது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கு நான் என்ன ஓதணும் சொல்லித்தாங்களேன்னு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க, ஆயிஷாவே நான் சொல்லித்தர்ற மாதிரி நீ சொல்லு. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி அப்படின்னு சொல்லு சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம இறைவனே, இன்னக்க நிச்சயமாக நீ அஃபுவுன் மன்னிப்பாளனாக இருக்கிறாய், துஹிப்புல் அஃப்வ மன்னிப்பதையே விரும்பவும் செய்கிறாய், ஃபஅஃபு அன்னி, ஆகவே என்னை மன்னித்து விடு என்று சொல்லுன்னு சலாம் சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் அந்த இரவு அன்னைக்கு அதிகம் அதிகம் இந்த திக்கரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நாவினால் எதை சொல்லிக் கொடுத்தாங்களோ அந்த திக்கரை செய்து அதனுடைய பலனை பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் அதற்குரிய நற்பாக்கியத்தை நமது அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
Salatullah salamullah ala Yasin Habibillah.